கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் பிறந்தேன், நான் வளர்ந்தேன், நான் வாழ்ந்தேன், நான் செத்துட்டேன். நான் நிறைவடையணுமா? நான் நிறைவடைஞ்சவங்களும் மற்றவங்க சொல்லணுமா? இந்த கேள்வி போய் சொல்லுங்க. நான் உணரணுமா? நான் நிறைவஞ்சிட்டேன்னு இன்னொருத்தர் உணரணுமா? நான் தானே உணரணும். நார்மலாக கேள்வி அப்போ அப்படி தானே கேட்கணும்.
உணர்ந்தாலே வெற்றியாளன் தான். உணர்ந்து வாழ
வெற்றி அப்படின்றது என் அறிவுக்கு பொருந்துகிற விஷயம் மட்டும்தான் எனக்கு வெற்றி. ஒரு அப்பா பிள்ளைகிட்ட போய் விளையாண்டுக்கிறாரு, ஏதோ ஒரு விளையாட்டு, துப்பாக்கி சுட சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொம்மை துப்பாக்கி சுடும் டும்முன்னு உடனே ஆன்னு விழுவார். தோத்துட்டாரா செத்துட்டாரா? ஆனால் என்ன பண்ணுறாரு? பிள்ளைக்கு வெற்றி பெறுற சுவையை கொடுக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறாரு? அது யானை ஏற்றி போக முடியாது, யானை ஒன்றே இருக்காது. போனால் தான் யானை என்ன பண்ண மேலே குதிரைன்றாரு, யானைன்றாரு, என்னவோ சொல்கிறாரு. இப்போ வெற்றி தானே அவருக்கு, அந்த பிள்ளைக்கும் அந்த அப்பாவுக்கும் வெற்றி தானே. இப்போ பொண்ணுக்கிறா, என் பொண்ணுக்கிறா, அவள் ஏதோ கேட்குறா, 5 கம்பல் வாங்கி கொடுத்தா ஒரே சந்தோஷம். 10 கம்பல் வாங்க சொன்னார் அப்பா, நீ 5 தான் வாங்கி கொடுத்தேன்றா. ஒன்று அம்மா கறி எண்ணி காட்டுறா, 1 2 3 4 5 6 7 8 10 கம்பல் வாங்கி கொடுத்துக்கிறேன்னா இல்லையான்றா. ஏய் 10 இல்லடி 5 ஜோடின்றாவோ. புரிஞ்சுச்சா? இப்போ யார் வெற்றி பெற்றவங்க? அந்த குழந்தைய நம்ம ஏமாற்ற முடியல இப்போது, அப்படிதானே? ஏன் அதுக்குன்னா தெரியுதுன்னா, அப்பா 10 சொன்னார், நீ 5 வாங்கி கொடுத்த, இல்லைன்னா அந்த பிள்ளைக்கே தெரில.
உணர்ந்துட்டா மட்டும் போதாது, வாழணும்.
தன்னை அறிதல் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் புக்குங்கெல்லாம் படிக்கிறான், ஏதோ படிக்கிறான். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறகுறாரு. அவர் வந்து பார்க்குறாரு இந்த சமூகத்தில். உடனே தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக போராடி தாழ்த்தப்பட்ட சமூகம்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அரசியல்வாதி அவர் பெரிய ஆள் அவர் வாழ்ந்துட்டு போயிடுறாரு, செத்தும் போயிடுறாரு, மேலவும் போயிட்டாரு, மேலே போனாலும் கீழே போய் எங்கேயோ போயிட்டார் அவர், முடிஞ்சிச்சு அவர் கதை. இப்போ அவர் பொம்மை அங்கங்கே வச்சுக்கிறாங்க, சமூகத்தில் எல்லாத்துலேயும் பொம்மை வச்சுக்கிறாங்க. இப்போ காக்கெல்லாம் வந்து உட்காந்து கக்கா போகுது. சாதிச்சிட்டாரா இல்லையா இப்போ அவர்? இப்போ அவர் சிலை எதுக்கு வச்சுக்குது? விட்டுருங்க. அவர் நல்லா படித்து பெரிய ஆளானார், அறிவாளியாக இருந்தார். உதவாதவன் பீஸ் எல்லாம் கூட என்ன பண்ணுறான், அவரை கூட போட்டோ போட்டு 2 பேரும் சேர்த்து ஒன்றா போட்டோ போட்டு ஒட்டிக்கிறான். இப்போ அவர் சாதிச்சிட்டாரா இல்லையா?
அவங்கவுங்களுக்கு அந்த மன நிறைவு, அவங்கவுங்களுக்கு அந்த மன நிறைவு கிடையாது.
சரியா தப்பா? ஆ, அவர் எங்க விட்டுருவோம். இப்படி இருந்துக்கிறார். வள்ளுவர்னு ஒருத்தர் பிறந்துக்கிறார், புக்கு எழுதிக்கிறாரு. புக்கு எழுதிட்டு அவர் ஃபோட்டோ போடல, படமும் போடல, எந்த கருமும் எந்த ஊர் எந்த ஜாதி எந்த பேரும் கூட தெரியல நமக்கு. உண்மையிலேயே அவர் பேரும் கூட நமக்கு புக்கு தான் எழுதி வச்சுருக்காரு. ஏதோ வெள்ளைக்காரன் கையில் கட்சிச்சு புக்கு பிரிண்டும் போட்டான். இனி நம்ம கையிலையும் கட்சிச்சு திருக்குறள்னு ஒரு புக்கு. எழுதுனவர் யார்? நம்மளாம் சொல்லிக்கிறோம் திருவள்ளுவர்னு. உண்மை என்ன? அவர் வாழும்போது அவர் புக்கை என்ஜாய் பண்ணி எழுதினார். அவள் தானே இருக்காது, முடிஞ்சிச்சு தானே, முடிஞ்சிச்சு. எழுதுறதுலேயே திருப்தி ஆயிடணுமா? எழுதிட்டு பேர் படிக்கிறாங்களான்றத திருப்தி ஆகணுமா? எழுதும் போதே அவர் எப்படி எழுதியிருக்கணும்? இப்போ நான் satsang நடத்துகிறேன், நான் திருப்தியாக பேசிடணுமா உங்களுக்கு திருப்தி ஆகிறதுக்காக பேசிக்கணுமா? நான் திருப்தியாக பேசிட்டேன்னா எனக்கு பிரச்சனை என்ன இருக்குதா? கமாண்ட் எழுதுற கைதை எதோனா எழுதுவான். கமாண்ட் எழுதுவங்களும் கைது எழுதுறான். கமாண்ட் எழுதுவங்களாம் கைது சொல்ல நான். சில பேர் பொதி சுமக்கிற கைதுக்கிறான். நல்லதெல்லாம் நன்றி ஐயா, உள்ளம் உருகுதீங்க, கண்ணீரோட பார்த்தேன், இப்படி எழுதுறவங்களும் இருக்கிறாங்க. அப்படிதானே? அவங்கள நான் கைதுன்னா கோவப்படுவாங்களா? ஏன்? என்னை சுமக்கிறான் அவன் கழுதியா, அது கூட அவன் பாசிட்டிவாக எடுத்துப்பான். என் ஐயாவை நான் என்னவா சுமக்கிறேன்? ஆமாம் நான் கழுதை தான்னுவான். ஆனால் பிடிக்காதவன் என்ன நினைப்பான்? என்னை போய் கழுதுன்றியான்னுவான். அவன் ஒரு மனுஷன் கழுதி ஆக முடியுமா? ஒருத்தர் பார்த்து சிங்கம், ஒருத்தர் பார்த்து புலி, ஒருத்தர் பார்த்து கரடின்னு ஏன் சொல்கிறாங்க? மனசு அந்த மாதிரி அவர் சிங்கம் மாதிரி மனசு வச்சுக்கிறாரு, கம்பீரமான ஒரு அந்த மாதிரி. நிறைவடைதல் அப்படின்னு சொன்னால் நான் என்னை முழுமையாக்கணும், அப்படிதானே? முழுமையான நானாக நான் மாறணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு மனிதன் எப்போ முழுமையானவன் அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு இலக்கணம் என்ன? அதை நீங்கள் வேறு மாதிரி கேட்குறீங்க. உங்கள் கேள்வி புரிஞ்சிச்சா? ஒரு மனிதன் முழுமையானவன்னா நான் எனக்கு திருப்தி ஆகிறதுன்றது எந்த விஷயத்தில் நான் திருப்தி ஆகணும்னா அதுதான் என் அளவு. இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார், வெள்ளத்தனை இது மலர் நீட்டம் மாந்தர்த்தம். அப்போ அவன் என்ன உள்ள வச்சுக்கிறானோ அவ்வளோதான் உயர்வாக முடியும். அது மேலே என்ன ஆக முடியாது, அவனால் வளர முடியாது. இன்னார் தில்லாங்கடி போனான் நுண்ணிய நூல் பல கற்பினும். நான் போராடி பார்த்தேங்க, நான் போராடி பார்த்தேன் இந்த சமூகத்தில். இது மதம்லாம் கடந்து வருவான், மதத்தெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணால் அவனுக்கு புரிஞ்சுன்னு அங்கேருந்து வெளியே வருவான்னு பார்த்தா, நீ யார் என்னை திட்டுறது தான் கேட்டானே தவிர இவன் திட்டுறதின் பக்கம் நியாயம் இருக்குதுன்றதை புரியவே இல்லை. ஒரு மதத்துக்குள்ளே இருக்கிற அசிங்கத்தை சொன்ன உடனே அந்த மதவாதிகள்லாம் சேர்ந்து திமிராகி சண்டை போட தான் வந்தாங்களே தவிர நியாயம் என்னன்னு கேட்கல. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ என்னுடைய நோக்கம் என்னன்னா, அவங்கள கூட நான் சண்டை போட வைக்கிறதோ அவங்கள அசிங்கப்படுத்துறதோ நோக்கம் இல்லை. என்னுடைய உண்மையான நோக்கம் என்னன்னா, அந்த மனிதன் சிந்திப்பானா, அவனை உணர்வானா, அவனை அவன் கொண்டாட்டமாக வச்சுப்பானான்றது தான் என்னுடைய நோக்கம். அதுக்கு தயாராக இல்லையே, என்ன பண்ணலாம்? அப்போ மனிதன் முழுமையடையத்துக்கு தயாராகணும் முதல்ல. அவன் யாரு இல்லை, அவன் தயாராக மாட்டான். எங்கே இங்கே வந்து கூட தயாராக முடியாதியா? இங்கே வந்து உபதேசம் வாங்கின பேர் கூட ஜாதி வச்சுங்கிறவன் இருக்கிறான்.
இங்கே வந்து அவனுக்கு மூன்றாவது கண் விழிப்பு வர வச்சுக்கிறேன் நான். அவன் அனுபவமும் ஆயிருக்குது. அப்போ கூட வேற எதையோ தேடுறான் அவன் இங்கே வந்த பேர் கூட. ஏன் அவன் உள்ள அவ்வளவுதான், அவன் உள்ள அதுக்கு மேலே இல்லை. ஏன் பொண்டாட்டி எனக்கு மட்டும்தான்றான் இங்கே வந்த பேர் கூட. ஏன் இது கரெக்ட் தானடா, அவன் பொண்டாட்டி அவனுக்கு தானே நீங்கள் கேட்கலாம். ஆனால் பொண்டாட்டி யாரும் அவனுக்கு இல்லை, புருஷன் யாரும் அவனுக்கு இல்லை, புள்ள யாரும் அவனுக்கு இல்லை. அவன் வந்துக்கிறான், வாழ்ந்துட்டு செத்துடணும், அவ்வளோதான் அவன் வேலை. இது அற்ப விளையாட்டுன்னு சொன்னாலும் புரிஞ்சிக்கல, என்ன பண்ணலாம்? அப்போ நிறைவடைதல் எங்கே இருக்குதுன்னா அவன் உள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது. அவனுக்கு எது போதுமோ. எவன் ஒருவன் நான் எனக்கு போதுமானவன் இல்லை, நான் இன்னும் எதையோ புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குதுன்னு கேட்குறானோ அவனுக்கு தான் நான் போதுன்றவன். இங்கே வரக்கூடாதுன்னே சொல்லி வச்சுக்கிறேன். நான் வீடியோ பார்த்தீங்கன்னா பஸ்லேயே போட்டு வச்சுருப்பேன். மதப்பற்றாளர்கள், பொறுப்புணர்வுகள், புரிந்து கொண்டவர்கள், அறிவாளிகள் என்ன பண்ணுவானா இந்த சேனலை பார்த்து துன்புற வேண்டாம். ஏன் துன்புறதுக்காக நான் பேசலை, ஆனால் என் பேச்சு எதுக்கானது அப்படின்னா நீங்கள் முழுமையாகலன்னு புரிய வைக்கிறதுக்கு என் பேச்செல்லாம் அதுக்கு தான். அப்போ முழுமை என்னன்னா நான் ஒரு விசேஷம், என்னை மாதிரி யாரும் இங்கே இல்லை. என் வாழ்க்கையை யார் மாதிரி வாழணும்? என்ன மாதிரி வாழணும். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பேச வந்துக்கிறேன் இங்கே, உனக்கு பிடிச்ச மாதிரி பேச வரவே இல்லை. உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியமே எனக்கு இல்லை. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்ற நான். ஏன் இந்த இடத்த கொண்டாடுறது ஏன் வேலை? என்னை கொண்டாடுறதும் கொண்டாடுறதும் உங்கள் வேலை. கொண்டாடினா வா, இல்லைன்னா வராதுன்ற நான். போல் இது வெறுப்படி, இது அசிங்கமாக பேசுகிற என்ன பண்ணாத, அசிங்கமாக பேசுகிற மட்டும் சொல்லாத, வராதன்ற நான். அசிங்கமாக பேசுனா கேட்காத. அசிங்கத்தை கேட்கலாமா? நீ கக்கா பேல்றியா இல்லையா? அதே ஞாபகம் வச்சுக்கிற. வெங்காய சட்னி கிட்டத்தட்ட பீ மாதிரி தான் இருக்குது. வெங்காய சட்னி தொட்டு நக்கும் போதெல்லாம் பீ நக்கிற மாதிரி நினச்ச? இல்லவே இல்லையே. இல்லையா செய்யல நீ. சில ஊர்க்கா சில மசில்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இது கோயின் பேஸ்டெல்லாம் கக்கா போன மாதிரி இது. கீரை சாதம் சாப்பிட்டு போய் பேண்ட் என்னக்கா கீரை சாதம் மாதிரியே வருது, என்ன பண்ணலாம்? கருப்பாக்குது சாப்பிட முட்டியா என்ன? சம்டைம்ஸ் அல்வா எப்படி இருக்குதுன்னு நினைக்கிற? ஐஸு குச்சியில் வச்சு ஒரு ஐஸ் இருக்கும், எப்படி இருக்குது அதை வச்சு நீ சப்பினுக்கிறிய? இதெல்லாம் உனக்கு தெரியவே இல்லை. இது நீ ஐஸுன்னு சாப்பிட்டு தானே இருக்கிற, கரை இது வராது, வாயில வச்சு வச்சு உள்ள விட்டு விட்டு விழுகிற நீ. உனக்கு அசிங்கமே புரியல. நீ அசிங்கம் உனக்கு பார்க்க தெரியல, தப்பு நான் பேசுறது அசிங்கன்ற நீ. ஆனால் என்ன பண்ணுங்கிறாங்கிற நீ? ஐஸ் சப்பின்னு தானே இருந்த, பெரிய சப்பி மாதிரி சப்பின்னு இருந்த நீ. நான் சொல்லும் போது உனக்கு வெக்கமாகுது. ஐஸ் சப்பாத உண்டா என்ன? என்னதான் எப்படி தான் இருந்த அந்த ஐஸை? உனக்கு புரியல, எனக்கு புரியுது. பிரச்சனை எங்க? புரிஞ்சுக்கிறது தான் பிரச்சனை. எங்க புரிஞ்சுக்கிறது? நான் நிறைவாக வாழ்றேன்னு எனக்கு புரியணும், திருப்தியாருக்கு புரியணும் அவசியம் இல்லை. நிறைவாக வாழ்ந்தவனுக்கு அடையாளமும் சொல்லிட்டு போயிடறான் நம்ம தாத்தா. கக்கா வராது, உச்சா வராது, விந்து வெளியே வராது, சாந்தமாக இருப்பான், சொல்லிட்டு போவான்ட்டு.
இதை சாதிக்க முடியுன்ற நானும் அதுதான் சொல்கிறேன், சாதிக்க முடியும் ஆமாந்தான்ற நான். அது வந்து எவிடன்ஸ் கொடுத்துட்டு போயிடுறேன். நம்ம தாத்தா வள்ளலுங்க நமக்காக சொல்லிட்டு போயிடறானுங்க. நீ எல்லாரையும் திட்டு வள்ளல்கள் யாரையும் சொல்கிறேன்னா, வள்ளல்கள் நான் வேற யாரையும் சொல்கிறேன். நீ வந்து புள்ளி வச்சு யாரையா வச்சிங்கன்னா யார் பிரச்சனை உனக்கு? ரகத்து மேலே புள்ளி வச்சு இவர் தான் அப்படின்னு எனக்கா அப்போ தான் எனக்கு பிரச்சனை. புரியுதா? நான் வள்ளலை சொல்கிறேன். திருவள்ளுவர் வாழ்ந்திருப்பாரா வாழ்ந்திருக்க மாட்டாரா? வாழலைனாக்கா ஏதில் பிணம் தழுவிட்டுன்னு சொல்ல முடியுமா? அப்போ வாழ்ந்துருக்கணும் அவன். அப்படி தானே வாழ வந்துக்கிற சந்தோஷமா வாழ். உன்னை ஆணா படைச்சது எது? நீ ஏன் கடவுளா? உன்னை பொண்ணா படைச்சது எது? உனக்கு உணர்ச்சியோட படைச்சது எது? உன்னை உன் உணர்ச்சியை கொண்டாடவா அடக்கவா? இவங்கெல்லாம் சொல்கிறாங்க ஏன் அடக்குற, ஏன் பிரச்சனை உனக்கு, என்ன பிரச்சனை? அப்போ முழுமைன்றது அவன் இஷ்டம். இதெல்லாம் அடக்கி முடியாதவன் என்ன பண்ணுவான்? முடியாது தான், கோமத்து இருக்குன்னு வாழ்ந்துட்டு போயிருப்பான். அது அவன் பிரச்சனை. அவரால் முடியுது, அவர் அடக்கினார், அது அவர் பிரச்சனை. ஏன் பிரச்சனை? அவர் அடக்கிட்டார், நீ அடக்குனா நியாயமா இது? அவர் பார்த்தாரு, ஒரு விலங்கை பார்த்தாரு, வெட்டுறதெல்லாம் பார்த்தாரு, பயந்தாரு, சாப்பிடல. அது அவர் பிரச்சனை. ஏன் பிரச்சனையா? ஏன் பிரச்சனையாங்க இது? அது அவர் பிரச்சனை. சாப்பிட்டா செரிச்சுக்குது, கடவுளுக்கு எனக்கு தான் டீலு. நான் சாப்பிட்றது சரியோ தப்போ நான் சொல்லவே வரல. என்னை பார்த்து நீ அசிங்கமாக பேசுகிற, அப்போ தான் நான் பேசுகிறேன். அசைவம் சாப்பிட்றவங்களாம் சரி கிடையாதுன்னு ஒரு புறம்போக்கு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? பாராட்டுவாங்களா அவனை? இங்கேயே என்ன கூடவே அசைவம் சாப்பிடாதவங்க சாப்பிடாதவங்களாம் இருக்கிறாங்க. சைவம் மட்டுமே சாப்பிடுறவங்க என்ன கூட இருக்கிறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க, என்ன கூட வராங்க. நான் அவங்கள இன்னும் வாயில் வச்சு ஊட்டுறது இல்லையே நுந்துன்னு. புரியுதுங்களா? அப்போ நிறைவடைதல் எங்கே இருக்குது? முழுமை எங்கே இருக்குது? ஒரு ஐஸை நீ எப்படி சாப்பிட்றன்றது பொறுத்தா இருக்குது. நீ இது வரைக்கும் ஐஸை சாப்பிட்டு ஞாபகமே வரல உனக்கு. இப்போதான் கேள்வியை பார்த்து ஷாக் ஆயிருப்ப. ஐயோ குச்சி ஐஸா அது? முட்டை பையில நீ என்ன பண்ணவே இல்லை. சட்னி எப்படி நக்குன, ஏன் ஞாபகம் வரல உனக்கு? புரியுதா? அப்போ பிரச்சனை மூளையில். பிரச்சனை எங்க? என் மூளையில். மண்டையை கழுவுன்ற நான் முதல்லயே. மண்டையை என்ன பண்ணு? கழுவு. அசிங்கத்தை ஏன் பார்க்குற? வாழ்க்கை கொண்டாட்டத்துக்கானது. யார் இஷ்டம் வாழ்க்கை? உன் இஷ்டம். சரி, உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்தியா? இதான் என்னுடைய கேள்வி. உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்தியா? யார் யார் இஷ்டத்துக்கு வாழ்ந்துங்கிற? இதில் வர அவர் சொல்லிட்டார் இவர் சொல்லிட்டாருன்ற. அவர் சொன்ன எனக்குண்ணா நான் உங்களுக்கு எதையும் கத்தர பார்க்கல, நீயா இருக்க பார்க்குறேன். உன்னை நீயே கொண்டாடு. உன் இஷ்டமாக என்ன பண்ண வா, உன் இஷ்டமாக ஜாலியாக இரு, உன் இஷ்டமாக வாழ், உன் இஷ்டமாக மகிழ்ச்சியா இரு. கடவுள் புரியலையா கேளு, தெரிலன்னா என்ன பண்ண? தெரிஞ்ச மாதிரியே பேசுகிற. மூன்றாவது கண் எவனோ சொல்லிட்டான்னு நெத்தி துடிக்கிறன்னு சொன்ன உடனே நீயும் நெத்தி துடிக்கிறன்னு பார்த்து நெத்தியும் துடிச்சு பைத்தியம் ஆயிட்டா யார் பிரச்சனை? யார் பிரச்சனை இது? போனே அவங்ககிட்டே கேட்டியா? பேச முடியாத இடத்துல ஏன் கற்றுன்னு வந்தேன்னு கேட்குறேன் நான். தப்பு யாருது? நீயே எதனா பார்த்து கற்றுக்கிட்டு யார் தப்பு? சொந்தமாக எதனா கற்றுன்னு ஏன் இப்படி சூனியம் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற? இங்கே ஒரு மனுஷங்கிறேன் என்ன பண்ண? நீ மாத்திரை வாங்கி போட்டுலாம் தலைவலிக்கு. அல்சர் வந்தால் யார் பிரச்சனை? டாக்டர்கிட்ட வந்து கேட்பியா, சார் அனாசின் சாப்பிட்டா எனக்கு அல்சர் வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு கேட்ட திட்ட விட்டாரு. இன்னும் 4 அனாசின் போட்டு தான் செத்தே போயிருப்பேன், ஏன் வந்தேன்னு கேட்டிருப்பாரு.
அப்படித்தானே? நான் உனக்கு எழுதி கொடுத்தேன் மாத்திரைய, அப்போ தான் யார் நான் பொறுப்பு. நீ உனக்கு வந்து சுகர் வந்துச்சுன்னு உடனே சுகர் மாத்திரை போயிட்டு கேட்டு நீயே வாங்கி சாப்பிட்டுக்கினேன், 200 உடனே 300 ஊசி போடணும், நீயாவே எத்தனை பண்ண ஊற்றிக்கினேன், ஆல்மா வேற வேறலாம் எத்தனுக்கிற, என்ன பிரச்சனை உனக்கு? இருக்கிற டாக்டரே ஏமாத்துற மாதிரிலாம் பேசிக்கிறான் இப்பெல்லாம். டிஸ்டில் வாட்டர் ஊசி போட்டு காசு வாங்குற டாக்டர்லாம் ஆகிட்டுக்கிறான். அப்படி தானே? வெறும் டிஸ்டில் வாட்டர் எடுத்து ஊசி போடுவான்
சைக்காட்ரி டாக்டர் 3000 ரூபாய் கொடுத்து ஒரு டிஸ்டில் தான் போடுறாங்க.
பாத்தியா? ஏன்னா அப்போ மனசு சாந்தமாயிடும், அப்பா டாக்டர் ஊசி போட்டார் நோய் நல்லா ஆயிடும்ன்ட்டு. தூக்கு மாத்திரை குத்து உடனே வாங்கி சாப்பிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் சும்மா பேச்சு. அப்போ முழுமை என் கையில் தான் இருக்குது. அது முழுமையை சொல்லிக் கொடுத்து தான் கிளாஸு கோர்ஸ் நடத்திங்கிறேன். சத்சங்கத்தில் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இப்படி ஒரு முழுமை இருக்குது, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, இதுக்கப்புறமா ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இங்கே எல்லாத்தையும் சொல்கிறானா முடியாது. No no sorry. நானும் கூர்ந்து கவனித்து நிறைய விஷயத்தை நானே புரிஞ்சுக்கினேன். ஆனால் நீங்கள் அவர்கிட்ட போய் தெரிஞ்சுங்க கமாண்டு. அவர் புரிஞ்சுனாராம். நான் வந்து அவருக்கு ஆட்டின் விட்டு வச்சுக்கேன், வரி குட்டுன்னு ஆயிடுவார். பாண்டிச்சேரியில் ஒரு மனுஷன் வந்து நிற்கிறான், எனக்கு மூன்றாவது கண்ணெலாம் வந்துச்சு சாமி, அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். நான் என்ன பண்ணுறது, என்ன சொல்லுங்கள் எனக்கு அடுத்தது நான் என்ன பண்ணுறேன்னு கேட்குறான். என்ன பண்ணலாம்? நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் என்ன செய்ய முடியும்? அப்படிலாம் நீங்கள் சச்சங்கம் வந்து பிரியா கேட்டுன்னு போயிடலாம்லாம் நினைக்காதுங்க. பயங்கர சித்தம் நான். இப்போ கலசத்துக்கு 9 கலசம் 11 கலசம் கதை சொன்னா இல்லையா, தனியாக கூப்பிட்டு கேட்டால் வேற ஒரு கதை சொல்லுவேன். என்னடா இப்போ அங்கே அப்படி சொன்னேன். ஆமாம், அங்கே அப்படி தான் சொல்ல முடியும். என்ன பின்ன பப்ளிக் பிளேஸில் போய் என்ன பண்ண சொல்கிறேன் நீ? என்ன நாடா ஓக்க முடியுமா? நான் வெக்கமாக இருக்காது. இப்போ வந்து ஆமாம் இங்கே பின்ன இதை ஓக்காமல் இருக்க முடியுமா? என்ன வந்ததே எதுக்கு? புரிஞ்சிச்சா? பதில் எப்படி இருக்குன்ட்டு பப்ளிக்காக ஒரு பதிலுங்க, ரகசியமாக ஒரு பதில். ஆனால் கேளுங்க, பப்ளிக்காக சொல்கிற பதில் கூட உங்களுக்கு போதுமானது தான். ஏன் ஓரளவுக்கு நீங்கள் எப்படி இருக்கலாம், திருப்தியாக இருக்கலாம். நல்ல வேலை நான் கலசங்க சொன்னோன்னே பைபிள் கிபிள்லாம் ஃபஸ்ட்டு வந்துக்கிறீங்க. எதுவுமே படிக்காமல் பிளைனாக வந்து உட்காந்தா என் நிலமை என்ன ஆகுது? உருட்டுறாரு உருட்டுறாரு நீங்கள்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.